ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் சோழன். அலைபேசியில் தொடர்ந்து அழைப்புகள் வந்த வண்ணம் இருந்தது. எதையும் சட்டை பண்ணாமல் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டு இருந்தான் சோழன். இவன் என்ன பண்ணுறான் இவ்வளோ நேரம்? மணி 9 ஆகுது, இன்னும் எந்திரிக்கல. கேஸ் அடுப்பில் சமைத்து கொண்டே புலம்பினாள் சகுந்தலா. டேய், ஃபோன் அடிக்குதுல, எந்திரிடா அதட்டினாள் சகுந்தலா. ஞாயிற்றுக்கிழமை கூட நிம்மதியா தூங்க முடியல முணுமுணுத்து கொண்டே எழுந்தான். என் செல்லம்ல, முகத்தை அலம்பிட்டு வாப்பா, டீ போட்டு வச்சிருக்கேன். ஏமா இன்னைக்கு லீவு தானே? போன வாரம் 11 மணிக்கு தான் எந்திரிச்சேன். நான் கேட்டேனா? என் மகனோட வேலை அப்படி, 6 நாளும் அலைகிறான், தூங்கட்டும்னு விட்டுறேன். இன்னைக்கு என்னமா ஆச்சு உனக்கு? தேங்காய் பூ துண்டால் முகத்தை துடைத்து கொண்டு இருந்தவனின் தலையை மெதுவாக வருடிக்கொண்டே இப்படி சொன்னாள். பக்கத்து வீட்டு சின்னம்மா ஆயாளுக்கு வயித்தே வலிக்குதாம்ப்பா. காலையிலிருந்து 10 தடவைக்கும் மேல தாத்தாவும் ஆயாவும் வந்துட்டு வந்துட்டு போறாங்கப்பா. 10 மணிக்கு டாக்டர் வந்துருவாரு, கூட்டிட்டு போயிட்டு வாயா. அவங்களுக்கு நம்மளை விட்டா யாரு இருக்கா? அந்த கிழமை கூட்டிட்டு போக வேண்டியது தானே? சலிப்புடன் கூறிய அவனை தடுத்து, இப்படி சொல்லாதப்பா, அந்த தாத்தாவுக்கும் வர வர கண்ணு தெரியலையா, உன் மேல ரொம்பவும் பாசமா இருப்பாங்கய்யா. ஆமா, பெரிய பாசம். இந்த மாதிரி வேலைக்கு ஆள் வேணும்ல, அதான். நம்ம தாத்தா பாட்டியா இருந்தா கூட்டி போக மாட்டியா? எனக்கு தான் தாத்தா பாட்டியே இல்லையே. அப்படின்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லைன்னா இப்படித்தான் பண்ணுவியாப்பா? அம்மா அப்படி சொல்லாதம்மா, சாப்பிட்டு கூட்டிட்டு போறேம்மா. அம்மா அப்பா எங்க? கறி வாங்க போனவரை இன்னும் காணோயா. அம்மாடி, பேரன் எழுந்துச்சானா? சின்னம்மாயாவின் உரிமை குரல் இதய கதவை தட்டியது. எந்திரிச்சிட்டான் அத்தை, உட்காந்துருங்க, கிளம்பி வர்றான். அம்மா போயிட்டு வரேம்மா, சலிப்புடனே கிளம்பினான். வண்டியை பார்த்து ஓட்டிக்கிட்டு போப்பா, கெஞ்சி அனுப்பினாள். சின்னம்மா ஆயா வண்டியின் கைப்பிடியை இறுக பிடித்து கொண்டாள். இருசக்கர வாகனம் பயணமானது. சாக போற காலத்துல நம்ம உசுரை எடுக்குது. 10 கிலோமீட்டர் போகணும். வண்டி என்ன தண்ணியிலையா ஓடுது? முணுமுணுத்து கொண்டே ஓட்டினான். ராசா, ஆஸ்பத்திரியில எங்கிட்டும் எங்கிட்டும் போயிடாம பக்கத்துல இருந்து மருந்து மாத்திரை வாங்கி கொடு ராசா. வாங்கி தரேன், கொஞ்சம் பேசாம வாயா. கோபிச்சுக்காத ராசா. காலையில பாண்டி 7-8 தடவைக்கு மேல ஃபோன் பண்ணியிருக்கான். ஃபோனை எடுத்திருந்தா அவன் கூட சாந்தி தேட்டருக்கு படத்துக்கு போயிருக்கலாம். ராசா தூக்கி தூக்கி போடுதியா, மெதுவா போயா. பாவி பயலுக, ரோடு போட்டு 5-6 மாசம் கூட வரல, அதுக்குள்ள டோப் டோப்பையா எடுத்துக்கிட்டு பல்ல காட்டுது. என்ன மாதிரி கிளவி கட்டையெல்லாம் இதுல 2 தடவை போனா சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம் சொல்லி சிரித்து கொண்டாள். பதிலுக்கு அவனும் சிரித்து கொண்டான். தேரை விட கொஞ்சம் வேகமாக வந்த வண்டி மருத்துவமனை வாசலில் நின்றது. ஆயா இங்கே உட்காந்துருங்க, டோக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன். யார் அது, உங்க பேரனா? பேச்சு வந்த திசையில் திரும்பினாள். ஆமா அத்தா, என் புட்டு பேரன்தான். உனக்கு என்ன அத்தா பண்ணுது? குளிர் காய்ச்ச. என் புட்டு ஆம்பளை இப்பத்தான் விட்டுட்டு டீ குடிக்க போயிருக்குது என்ற காத்தாயி பாட்டியை நெற்றியில் தொட்டு பார்த்தாள். என்ன ஆத்தா நெருப்பா கொதிக்குது, எதுவும் சாப்பிட்டியா? இல்லத்தா. இரு வந்துடுறேன். பக்கத்தில் டீ கடைக்கு சென்றவள் பண்ணும் டீயும் வாங்கி வந்து கொடுத்தாள். என் புட்டு வயசுதான் உனக்கு, இருந்தாலும் நீ எனக்கு தாய் மாதிரி கண் கலங்கினாள் காத்தாயி. இதுக்கு எதுக்கு ஆத்தா அழுகிற? உங்க ஆம்பளை எங்க இன்னும் காணோம்? அவர் போய் 5-6 வருஷம் ஆச்சு. மய மருமவ பேர பிள்ளைங்க இருந்து என்ன பண்ண நானாதான் வந்தேன். ஆயா நமக்கு 6வது டோக்கனு. ராசா உங்க ஆயாவை நல்லா வச்சுக்கையா, எனக்கும் தான் ஒரு பேரன் இருக்கான், நல்லா இருக்கட்டும்.
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு விளையாட்டு தான் எல்லாமே. உன்ன மாதிரி பிள்ளைய பார்க்கறதே பெருசியா. நீ நல்லா இருக்கணும்யா. அப்போது கண் கலங்கினாள் சின்னம்மாயா. 3ஆம் நம்பர் டோக்கன் கூப்பிட்டதும் எழுந்தாள் காத்தாயி. ராசா, இந்த ஆயாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயா, இந்த டீ கிளாஸை கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி ஆயா, உன்னை கூட்டி வந்ததே பெருசு, இதுல வேற மற்ற கிழவிகளுக்கும் பார்க்கணுமா? மனசுக்குள்ளேயே அழுத்து கொண்டான். சிறிது நேரம் கழித்து 6ஆம் நம்பர் ரெடியா இருங்க. இந்த கிழவி எங்க போச்சு? நோட்டமிட்டான் கண்களால். ராசா, நம்மளை கூப்பிட்டாங்களா? அந்த ஆயா ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்துச்சு, மனசை தேத்தி அனுப்பிவிட்டேன், அதாயா. சரி வா ஆயா. டாக்டரிடம் கூட்டி போனான். பரிசோதனை செய்தார் டாக்டர். ஆத்தா மெதுவா மெதுவா குத்துதான், வயசான உடம்புல. வலிக்காம ரத்தம் எடுக்கிறேன், லேசா கண்ணை மூடிக்கங்க. ஆயா அங்க உட்காரு, மருந்து மாத்திரை வாங்கிட்டு வரேன். இந்த ராசா இதுல 2000 இருக்கு, போய் வாங்கிட்டு வாயா. பணத்தை வாங்கி போனவன் ரத்த பரிசோதனை, டாக்டர் ஃபீஸ், மருந்து மாத்திரைக்கும் பணம் கட்டினான். 1400 ரூபாய் வந்தது. கிழவிக்கு என்ன தெரியவா போகுது? பெட்ரோல் போட 100 ரூபாய் வச்சுக்கோ, 1500ன்னு கணக்கு சொல்லிடுவோம். ஆயா, மருந்து மாத்திரை இந்தா இருக்கு, மீதி 500 ரூபாயும் வச்சிருக்கேன், பைக்குள்ள வைங்க. சரி ராசா. வண்டி தயாரானது. ஆயா 5 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. வண்டியை இறுக பிடித்து கொண்டாள். ராசா, அந்த பழ ஜூஸ் கடைக்கிட்ட நிறுத்தியா, கிழவிக்கு ஜூஸ் கேக்குதாகும். அழுத்து கொண்டான். தம்பி, ஆப்பிள் ஜூஸ் ஒன்று போடுப்பா. கொய்யால ஆப்பிள் ஜூஸ் கேக்குதா? ராசா இந்தாயா, உனக்குதாயா. காலையில நீ சரியா கூட சாப்பிடலையா, இந்த கிழவிக்காக உன்னோட வேலையை விட்டுட்டு வந்திருக்க, நீ எங்க வீட்டு சாமியா. ஆப்பிள் ஜூஸ் அவன் தொண்டை குலுக்கி கீழே இறங்க மறுத்தது. இந்தாயா 100 ரூபாய் பெட்ரோல் போட வச்சுக்கையா, வண்டி சும்மாவா ஓடுது. பரவாயில்ல ஆயா, என் பேரந்தாயா நீயும் வாங்கிக்க. மனம் உறுத்தியது, உடம்பு பொசுக்கென்று வேர்த்தது. என்ன ராசா முகம் வாட்டமா இருக்கு? ஒன்னும் இல்ல ஆயா, காசு வச்சுக்க, திரும்பி கொடுத்தான். ஆயாவோட நல்ல மனசு நமக்கு தெரியாம போச்சே. காத்தாய் பாட்டி எதிரே வந்து சென்றாள். ஆயா உண்மையாக அழைத்தான். என்ன ராசா, தாத்தாவுக்கு என்ன பழம் பிடிக்கும்? ஆரஞ்சு பழம்னா உசுரியா? உங்களுக்கு அந்த பழம் பிடிக்காதான்? இந்த கிழவிக்கு சாத்துக்குடி தானையா பிடிக்கும், அதெல்லாம் சாப்பிட்டு வெகு நாளாச்சியா, அவர் நல்லா இருந்தா எனக்கு போதும்யா. இரு ஆயா வாரேன். பழக்கடைக்கு போய் வந்தான். என்ன ராசா இது? உங்களுக்கு தான் ஆயா. இவ்வளோ பழம் ரொம்ப காசு வந்திருக்குமே ராசா. விடுங்க ஆயா, நான் உங்க பேரன் இல்லையா? ராசா எம்பிட்டு பெரிய வார்த்தை கேட்டுப்பட்ட. அவன் கையை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்தாள். அவனது கைகள் தானாய் துடைக்க தொடங்கியது அவளது கண்களை. வீட்டுக்கு வந்த சின்னம்மா ஆயா சகுந்தலாவிடம் மட்டுமல்ல எல்லோரிடமும் சொல்லி சொல்லி ஆனந்தப்பட்டாள். புதிதாய் மலர்ந்தவளாய் சின்னம்மா ஆயாவின் முகத்தையே ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருந்தான். உண்மையும் உறவும் அவனுள் வளரத் தொடங்கியிருந்தது.